ஆனால் அதே கர்நாடகாவிலேருந்து வந்த ராமசாமி பெரியார் அவர்களுக்கு தமிழ்னாவே வெறுப்பார். உங்களுக்கு என்ன, என் வாக்கு குறைஞ்சு நான் தோற்று போகணும் அப்படியா? அப்படின்னு என்ன, ஒன்னா நின்று திமுக வீழ்த்துவோங்கிறாங்க. நான் என்ன முடிவு எடுத்தேன், ஒன்னா நின்று வீழ்த்துறேங்கிறேன். அடிக்கடி முதல்வர் இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் வரணும்னு சொல்லி வாழ்த்துனீங்கன்னா எல்லா ஊருக்கும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு சாலைகள் வரும். இவ்வளவு தோல்விகளை சந்தித்த பிறகு மறுபடியும் அஞ்சாவது முறை துணிந்து ஒரு அரசியல் இயக்கம் போட்டியிடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்கும்.
மன்னிப்பு கேட்கலாட்டி அந்த படமே வர முடியாதுன்னு நேற்று சொன்னாங்க.
உங்கள் ஊரில் ஓடாது அவ்வளோதானே, படமே வராதுன்னா இப்படி உலகம் பூரா ஓட போகுது. உலகம் பூரா 13 கோடி மக்கள் உலகம் பூரா தமிழன் பரவி வாழ்கிறான். இப்போ எங்கள் மாண்பை நீங்கள் பாராட்டுங்க. உங்களுடைய மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட KGF 1, 2 நாங்கள் ஏதாவது தொந்தரவு பண்ணோமா சொல்லுங்கள், சொல்லுங்கள் நீங்கள். இப்போ சரி, எங்கள் அண்ணன் கமலஹாசன் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டாங்க, சரி அதனால் நீங்கள் பேசுகிறீங்க. தம்பி விஜய் என்ன பேசினார்? எதுக்கு அவருடைய படம் மெர்சல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சோரொட்டியில் கிழிச்சிங்க, படத்தை ஓட விடாமல் தடுத்தீங்க. அவர் என்ன பேசினார்? உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு, அதனால அது நீங்கள் இப்படித்தான் பார்க்கணும். நீங்கள் தமிழிலிருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதிலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்குது. தமிழிலிருந்து வந்ததுன்னு சொல்கிறதுக்கு இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசில் அவ்வளோ வெறுப்பு இருக்குது. ஆனால் அதே கர்நாடகாவிலேருந்து வந்த ராமசாமி பெரியார் அவர்களுக்கு தம்பி தமிழ்னாவே வெறுப்பாக இருக்குது, தமிழை சனியை ஒழிங்கிறப்பல. அதே கன்னடர் அவரை கன்னடரை வந்து நாங்கள் தமிழர் தலைவராக ஏற்கணும், தந்தையாக ஏற்கணும். எப்படி இருக்கு பாருங்க. தமிழ்னாவே அவ்வளவு கசப்பு, அவ்வளவு அருவருப்பாக இருக்குது அவங்களுக்கு. வரலாற்று உண்மை என்னன்னு பாருங்க. இப்போ நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய தோற்றுவாய் எது, எங்களுடைய தொடக்கம் எது, எங்கள் மொழியினுடைய தொடக்கம் எதுன்னு நாங்கள் வரலாற்று பூர்வமாக சொல்கிறோம். அப்படி கன்னடர்கள் மொழியியல் ஆய்வறிஞர்கள், வரலாற்று ஆய்வறிஞர்கள், தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுங்கள், கன்னடம் மொழி எப்போ தோன்றியது, கன்னடம்ங்கிற ஒரு இனம் எந்த காலகட்டத்தில் உருவானதுன்னு சொல்லுங்கள். அப்படிதான், அதுதானே சரி. அது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணணும், அதுக்கு இது ஒரு காரணமாக ஆயிடுச்சு.
என்ன சொல்றாங்கன்னா, வைகோவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் ஒரு தகுதி வாய்ந்த நபர் அப்படின்லாம் பதிவுகள் இருக்கிறாங்க. உங்க கருத்து என்ன? ஏன்னா புதுமுகத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நிறைய.
இல்லை, இப்போ அது வந்து திராவிட முன்னேற்ற கழகங்கிறது ஒரு பெரிய அது கட்சி, அவங்க கட்சி தலைமை தான் முடிவெடுக்கணும். இப்போ அண்ணன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கணுங்கிறத அவங்க தான் விரும்பி இருக்கணும். முதல்ல இங்கே பாருங்கள், கமலண்ணன் இந்த ஒப்பந்தத்தில் பேசி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம், எங்களுக்கு மாநிலங்களவை கொடுங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு இது பேசப்பட்டிருக்கணும்ல. அண்ணனுக்கு அப்படி முதல்ல பேசி கொடுத்துட்டாங்க, ஒரு முறை இருந்துட்டார். இம்முறை தருவதாக அவங்க வாக்கு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அது இப்போ அண்ணனுக்குமே என்னென்னா, திமுக கட்சியில் என்னை தேர்வு செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. இவர் இன்னொரு கட்சி, இன்னொரு கட்சியின் தலைமை, அது கேட்க முடியாது. அவங்கள தான் கொடுத்துருக்கணும். அதை போய் இப்போ அதில் நம்ம போய் கருத்து சொல்லி நீங்கள் ஏன் அண்ணனுக்கு கொடுக்கலன்னு நம்ம சண்டை போட முடியாதுல்ல.
நீங்கள் வாழ்த்துங்க. அடிக்கடி முதல்வர் இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் வரணும்னு சொல்லி வாழ்த்துனீங்கன்னா எல்லா ஊருக்கும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு சாலைகள் வரும். இது சரி, என்ன செய்யறது? நாங்கள் என்ன இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன எது பகையா?
ஏன்னா தனிச்சு நிக்க போறதா
அண்ணன் தம்பி தான் நாங்கள் ரெண்டு பேரும்.
இல்ல சார்,
அவரை எதிர்த்து போடுறதுக்காக நாங்கள் கட்சி ஆரம்பித்து வேலை செய்கிறேன்னு நினைக்கிறீங்க?
அவரை எதிர்க்க வேண்டிய சூழல் வந்துருச்சு சார். ஜனநாயக போட்டின்னு ஒன்று இருக்குல்ல, தனிப்பட்ட போட்டி இல்லை.
நான் கேட்குறது உங்களுக்கு, விஜய் வருவார் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தான் நான் கட்சி ஆரம்பித்து 15 வருஷமாக போராட்டிருக்கேன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, நீங்க இந்த தேர்தலில் அப்படி போட்டியிட வாய்ப்பு இருக்கான்னு
பின்ன இந்த கேள்வியே தப்பு. அது சும்மா அதெல்லாம்
பணம், அதிகார பலம், பண பலம், இவங்களுக்கு மத்தியில நீங்க பேச்சு மட்டுமே மூலதனமா வச்சு பேசிட்டு இருக்கீங்களே, உங்களை நம்பி போட்டியிடுற தம்பிகள் சோர்ந்து போக மாட்டாங்களா?
சோர்ந்து போக மாட்டாங்க. எத்தனை தடவை சொல்கிறது? சோர்ந்து போகிற கூட்டம் மாதிரியா இருக்குது? சோர்ந்து போகிற கூட்டம் மாதிரி இருக்குதா? இப்போ மே 18க்கு ஒரு கூட்டம் தான் அது. எல்லா ஊடகங்களும் மாநாடு மாநாடு, நீங்கள் வெறும் கூட்டம் தான். ஒரு இன எழுச்சி கூட்டம், எங்கள் இனம் கொல்லப்பட்ட நாளில் ஒரு கூட்டம். எத்தனை ஆயிரம் பேர் கூடினாங்க. ஒரு ரூபா நாங்கள் காசு கொடுக்கல. அவங்களே பேருந்து பிடிச்சி அவங்களே வாகனங்களை வச்சு எங்கள் பிள்ளைகள் வந்து கூடினாங்க. சோறுற கூட்டம் அது. 5வது முறையும் இத்தனை 4 முறை பொது தேர்தலில் தோற்றுருக்கேன், உள்ளாட்சியில் தோற்றுருக்கோம். கேளுங்க, இடைத்தேர்தல் எல்லாம் போட்டிகிட்டு இருக்கோம். தோல்வி கண்டு அஞ்சிருக்கா. அதிமுக போட்டியிடாமல் விலகி இருக்குது இடைத்தேர்தலில். ஆளுங்கட்சி திமுக ஆளுங்க அதிமுக ஆளும்போது திமுக இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் விலகி இருக்குது. ஆனால் நாங்கள் எந்த இதுவும் இல்லாத சின்ன பசங்க தான். ஏதாவது ஒரு இடைத்தேர்தலை போட்டியிடாமல் விலகி இருக்கோமா? பற்றியில் போட்டியிடுவோம். இம்முறையும் தனித்து உலக அரசியல் வரலாறுலேயே இவ்வளவு தோல்விகளை சந்தித்த பிறகு மறுபடியும் 5வது முறை துணிந்து ஒரு அரசியல் இயக்கம் போட்டியிடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேளுங்க, எங்களை கேளுங்க. எங்களுக்கு இருக்கிறது சோற்று பசி இல்லை, சுதந்திர பசி, வயிற்று பசி இல்லை, எம் இன வரலாற்றின் பசி. சோம்பலும் ஓய்வும் அரசியலில் தற்கொலைக்கு சமம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வார் அப்படிங்கிறான் புரட்சி எங்க பாட்டன் பாரதி. அது மாதிரி எங்களுக்கு வேண்டியது இந்த வெறும் தேர்தல் வெற்றின்னு நாங்கள் பார்த்து இந்த களத்துக்கு வரலை.
சரியா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது சொல்கிறது சரிதானே? இப்போ போராடி பெற்ற சுதந்திரம், பெற்ற மாண்புமிக்க ஜனநாயகம் அது கேடுகட்ட பணநாயகமாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்குங்கிறதுல அந்த வேதனையும் வலியும் இருக்கிற எல்லாருடைய மொழியும் தான் அது. அப்போ பணம் மட்டுமே தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும்னா அங்கே மக்களுக்கான அதிகாரம் கட்டமைக்கப்படாது, பெரும் பெரும் முதலாளிகளுக்கான அதிகாரங்கள் தான் கட்டமைக்கப்படும், உருவாகும். அது ஒரு முதலீடாயிரும். ஒரு தேர்தலில் 50 கோடி செலவழித்தால் இந்த தொகுதியை வாங்கிடலாம். இப்போ மேலூர் அல்லது சோழவந்தான் அல்லது மதுரை மேற்கு கிழக்கு இப்படிலாம் ஒரு தொகுதினா இதுக்கு எவ்வளவு? சரி, ஒரு வாக்குக்கு 1000, 50 கோடி செலவு பண்ணால் வென்றலாம்னா அது வாங்குறது. அது முதலீடை போட்டு ஒரு தொழில் செய்வது மாதிரி ஆயிடுச்சுன்னா அங்கே லாப தேவை தான் இருக்கும், மக்கள் சேவை இருக்காது.
அப்புறம் எனக்கு சாலை வரலை, எனக்கு மின்சாரம் சரியாக வரலை, மின்கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சு, அரிசி பருப்பு விலை உயர்ந்துருச்சு, ஒரு பால் விலை கூடிருச்சு, லிட்டருக்கு 6 ரூபாய் உயர்ந்துருச்சு, இதெல்லாம் பேசுகிறது அர்த்தமற்றதாயிரும். அப்புறம் நாடு சரியில்லை, அப்புறம் தலைவர் சரியில்லை, அந்த கட்சி ஆட்சி சரியில்லை, இந்த கட்சி ஆட்சி சரியில்லைன்னா ஒரு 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 தவறானவன், ஒரு அநீதி இழைக்கக்கூடியவன், சரியான ஆட்சியாளன் இல்லாத ஒருவன் அங்கே ஆட்சிக்கு வர்றான்னா அதுக்கு காரணம் அவனை தேர்வு செஞ்ச மக்களும் பொறுப்பேற்கணும். இப்போ திமுக ஆட்சியை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு எல்லாம் பேசுகிறாங்கன்னா அந்த ஆட்சியை தேர்வு செய்த மக்களும் அதுக்கு பொறுப்பேற்கணும். மக்கள் மீதும் அந்த அந்த தவறு, அந்த குற்றம் படிகிறது, அதுவும் படர்கிறது. அதை புரிஞ்சுக்கணும். அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. அந்த விழிப்புணர்வு இருக்கணும். விடுதலையின் முதல் படியே வந்து விழிப்புணர்வு தான். அப்போ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் சிந்திக்க திறன் இருக்குது, உலக அரசியலை உள்ளங்கையில் வச்சு பார்க்குறீங்க, எது சரி எது தவறு, எந்த தலைவன் வந்து நாட்டை ஆண்டால் நாடு நன்றாக இருக்கும், அதெல்லாம் அது அது ஆய்ந்து தெளிந்து முடிவெடுத்து வாக்கு செலுத்தணும். வாக்கு என்பது 1500க்கு விற்கிற ஒரு பண்டம் அல்ல. அது ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட, மக்களாட்சி ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் மக்களுக்கு இருக்கிற வலிமை மிக்க ஆயுதம். அது ஒரு கருவி, அது ஒரு உரிமை. அதை தான் அண்ணல் அம்பேத்கர் நமக்கு கற்பிக்கும் போது மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானதுங்கிறார். எங்களுடைய தாத்தா தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவர், வாக்குக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துபவன் தேச துரோகிங்கிறார். இந்த தேச துரோக குற்றத்தை என் மக்கள் எவ்வளவு காலத்துக்கு செய்து கொண்டிருக்க முடியும்னு பாருங்க. பேரறிஞர் அண்ணா நமக்கு என்ன கற்பிக்கிறாரு? தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானாங்கிறவர். அந்த அவர் பேரை சொல்லி கட்சி நடத்துகிறவர்கள் தான் தங்கத்தை தவிட்டுக்கு 60 ஆண்டுகளுக்கு மேலே வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் தான் அவர் சொல்கிறார், ஜனநாயக கடமைங்கிறது வரிசையில் நின்று காசை வாங்கிட்டு வாக்கு செலுத்துறது அல்ல, சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்துகிற முறை மாறி நல்ல எண்ணங்களை தனி மனித அபிமானங்கள் கொண்டு வாக்கு செலுத்துகிற முறை மாறி உயர்ந்த தத்துவங்களை பார்த்து அது எது சரி தவறுன்னு ஆய்ந்து தெளிந்து வாக்கு செலுத்துகிற முறை உருவாகணும். அப்போ தான் இந்த நாடு நாடாக இருக்கும். இல்லைன்னா அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் ஆகாரமாக இருக்கிற உயிர் தேவையாக இருக்கிற நீர், இது மூன்றும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த விற்பனை பண்டமாக சந்தை பொருளாக மாறி இருக்கு. அப்படின்னா இது நாடு இல்லை, சுடுகாடு என்று அர்த்தம். சுடுகாடு என்று பொருள். எனக்கு தாகமாக இருக்குது, தாகம்னா ஒரு போத்தல்ல தண்ணியை கொடுத்துட்றீங்க, கடையில் வாங்கிக்கிறேன், அக்கோபலோ கின்லே மினரல் இப்படிலாம் இருக்குது, அப்போலோன்னு விற்கிது.
உலக உயிர்கள் பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை இந்த பூமி. ஆடு, மாடு, நாய், நரி, கோழி, கொக்கு, குருவி, பூச்சி, வண்டு, மான், மயில், யானை, புலி, சிங்கங்கரடி, இந்த புல்லு பூண்டு மரங்கள்லாம் எங்கே போகும்? ஒரு கேள்விதானே. நான் 1000 அடி ஆழ்குழாயை போட்டு தண்ணீரை உறிஞ்சிடுறேன். இந்த மரம் எத்தனை அடிக்கு வேற கீழே பரப்ப முடியும்? பூமியில் இருக்க தண்ணியை நான் உறிஞ்சிடுறேன். அந்த புல்லும் பூண்டும் இந்த செடி இந்த மரமும் எவ்வளவு ஆழத்துக்கு வேற உள்ளே எழுப்பி தண்ணியை உறிஞ்ச முடியும்? தண்ணியை தான் நான் உறிஞ்சிட்டு வந்துடுறேன். அப்போ எந்த உயிரினத்தை பற்றியும் கவலைப்படாத ஒரு கூட்டம் அது இந்த மனித பதர்களாகத்தான் இருக்கும். கடைசியாக வந்த மனித மிருகங்களாக தான் இருக்கும். உலகில் இத்தனை உயிர்களால் அந்த பூமிக்கு ஒரு சின்ன அழிவோ பாதிப்போ கிடையாது, மனிதர்களால் தான்.
சார், இப்போ உங்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது நீங்க 5 தேர்தல்களையும் அரசு எதிர்ப்பு வாக்குகள் வேணாம்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க, அல்லது ஒரு பொது ஆள் நடுநிலை சமூகமோ இளைஞர்களோ வாக்கு செலுத்துறாங்கன்னு நிலை இருந்துச்சு அப்படின்னா, இப்போ அந்த வாக்குகளை விஜய் சிதறடிக்கிறதுக்கு பெறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல?
அதே நீங்கள் இந்த இருக்குல்லன்னு எப்படி இருக்குது? எங்களுக்கான வாக்கு செலுத்துகிறவர்கள், எங்களுக்கான வாக்கு செலுத்துகிறவர்கள் இந்த பிள்ளைகள் ஆட்சிக்கு வந்தால் நாடும் மக்களும் நன்றாக இருக்க முடியும் நம்புறவங்க தான் எங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க.
இல்ல, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குல்ல? அந்த வாக்கு இப்ப சிதறலாம்னு சொல்றாங்க.
அது எப்படி சிதறும்னு நீங்களா ஒரு கணக்கு வச்சுருக்கீங்க.
அவரும் ஒரு அவருக்கு அந்த வாக்குகள் வாங்குறதுக்கான தகுதி
ஏங்க, அவர் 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 வந்தால் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு செலுத்துவாங்க. நாங்கள் வந்தால் நன்றாக இருக்கும்னு எங்களுக்கு செலுத்துவாங்க. நீங்கள் சொல்லுங்க அதிமுக ஆட்சியில் இருக்கிறவங்க வாக்கை தான் பிரிக்கிறாங்க அப்படின்னு. என்ன நீங்கள் ஏதோ கூரை விடும் போய் கூரையை பிரிச்சுட்டு வர மாதிரியே ஓட்டை பிரிக்கிறார் ஓட்டை பிரிக்கிறாருன்னே பிரிச்சுக்கிறீங்க. உங்களுக்கு என்ன, என் வாக்கு குறைஞ்சி நான் தோற்று போகணும் அப்படியா?
இல்ல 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 நான் சார்
பின்ன என்ன, பின்ன என்ன? சரி, தேர்தலில் வாக்கு எண்ணும்போது என் வாக்கு குறையாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட வந்து நேர் நிற்பீங்களா?
எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
பிறகு உனக்கு பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை உனக்கு?
இங்க ஒரு யூகம்
அது என்ன குறையும் இல்லை? என்ன குடுகுடுப்புக்காரனா நீ ஜோசியக்காரனா? என்ன என்னைக்கு என் வாக்கு உயரும்னு எவன் சொல்லியிருக்கான் அந்த நாட்டில்?
இல்ல, எல்லா
இருங்க, ஒரு விவாதத்தில் ஒரு ஆய்வறிஞன் ஒரு ஊடகம் சீமான் 1.1 4.5 லட்சம் வாக்கு வாங்கும்போது அவர் 36 லட்சம் வாக்கு வருவார்னு யாராவது சொன்னீங்களா? சொன்னீங்களா? 17 லட்சம் இருக்கும்போது 30 வரும்னு சொன்னீங்களா? சொன்னீங்களா?
நேத்து வந்து காம்படிஷன் மாறல சார்.
அப்புறம் அப்புறம் என்ன காம்படிஷன்? எனக்கு உலகத்திலே எவன் காம்படிஷன் கிடையாது, எனக்கு கிடையாது. என் தத்துவத்துக்கு போட்டியாக இனி ஒரு தலைவன் பிறந்து தான் வரணும். புரியுதா? எங்களுக்கு என்னுடைய தத்துவம் தமிழ், தமிழர், நிலம், வளம், இனம், அதனுடைய மானம், அதனுடைய எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு. அதானே. மலையை வெட்டாத அது பூமி தாயின் மார்புன்னு சொல்ற ஒரு தலைவனை சொல்லு. ஆத்து மணல் அல்லாத அது மனித உடலுக்கு தோல் போல ஆற்றுக்கு மணல், அது அல்லாத ஆறு செத்து போயிரும்னு பேசுற இந்தியாவில் ஒரு தலைமையே சொல்லு. அப்புறம் என் தத்துவத்துக்கு இதுக்கு தானே எனக்கு ஓட்டு போடுவான். இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசுறேன், பூச்சி வண்டுக்கெல்லாம் தண்ணிக்கு எங்கே போகும்னு, அதை இந்த நாட்டில் எந்த தலைமையாவது பேசுதா? அப்புறம் அதை பிரித்து போடுவார் அப்படின்னா, நாங்கள் என்ன அண்ணன் தம்பி பங்காளி சண்டையில் அது சொத்தை பிரிக்கிற மாதிரி பிரிச்சுக்கிறீங்க. எனக்கு நீ ஓட்டு போடலைன்னா போடாம போ, போட விருப்பம் இல்லைன்னா போ, அது வந்து உங்கள் வாக்கு, அது அது அப்படின்னு. காற்றடிக்கும் திசையிலெல்லாம் பறந்து போகிற பதர்கள் அல்ல எனக்கு வாக்கு செலுத்துகிறவர்கள். புயலே அடித்தாலும் நகராமல் அதே இடத்தில் இருக்க வீரியமிக்க நெல்மணிகள் தான் என்னை தேடி, எங்கள் பிள்ளைகளை தேடி வாக்கு செலுத்துவார்கள். அப்படி இன்னும் இன உணர்வும் மான உணர்வும் கெட்டு போகாத தன்மானமிக்க தமிழ் மக்கள், மான தமிழ் மக்கள், மரத்தமிழ் மக்கள் பெருங்கூட்டம் இங்கே இருக்குது. இல்லைன்னா இவ்வளவு பணமழையில் இந்தியாவை யார் ஆள்றதுங்கிற தேர்தலில் புதிதாக ஒரு சின்ன கடைசி நேரத்தில் ஒளி வாங்கி மைக் எனக்கு கொடுத்து புதிய புதிய பிள்ளைகள் 8வது பெட்டியில் என் சின்ன இருந்தது. அதில் 36 லட்சம் பேர் என்னை தேடி வாக்கு செலுத்துக்காங்க. இந்தியாவை யார் ஆள்றதுன்னா இவ்வளவு பணமழையில் இவ்வளவு காசு, இவ்வளவு சாராயம், பணம், சாப்பாடு, இதில் அப்போ இருக்கிறான்ல மான தமிழ் மக்கள் இன்னும் தன்மானத்தோடு இனமானத்தோடு இருக்கிறான்ல. அப்புறம் அந்த கூட்டம் பெருகுமே ஒழிய குறையாது.
சார், கடைசியா வந்து நயினார் நாகேந்திரன் அடிக்கடி என்ன சொல்றாருன்னா, திமுகவை எதிர்த்து எல்லா கட்சிகளும் ஒன்றிணையணும், அதனால எல்லாரும் நம்ம கூட்டணிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. குறிப்பா எல்லாரையும் தான் சொல்றாரு. அது தவெக விஜயா இருக்கட்டும், நீங்களா
இதே தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே தான் திமுகவை எதிர்க்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புமிக்க எங்கள் மாமா நயினார் நாகேந்திரன் சொல்கிறாங்க அந்த கருத்தை. அதே தான் திமுகவின் தலைமை சொல்லுது, பாரதிய ஜனதாவை எதிர்க்கணும், அது பாசிச கட்சி, ஆட்சி செய்கிற ஒரு கட்சி, அது மதவாத கட்சி, அதை வீழ்த்துறதுக்கு நாமெல்லாம் ஒன்று சேரணுங்கிறாங்க. இப்போ நான் எந்த பக்கம் சேரலாம்ன்றீங்க?
அது நீங்க
புரியுதா? ஒன்னா நின்று திமுக வீழ்த்துவோங்கிறாங்க. நான் என்ன முடிவு எடுத்தேன்? ஒன்னா நின்று வீழ்த்துறேங்கிறேன். எப்படி புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
சார், இப்போ நல்லதே செய்யணும்னு நினைக்கிற சீமான் அண்ணன் ஏன் கூட்டணியில் அமைச்சு அதிகாரத்துக்கு வந்து நல்லது செய்யக்கூடாது?
நீங்கள் கொள்கை நல்லது செய்யணுங்கிற கொள்கை இருக்கிற கட்சி சொல்லுங்க, போய் சேர்ந்துக்கிறேன்.
அது
நான் தான் முடிவு. நீங்கள் தானே கேள்வி கேட்குறீங்க. இந்த கட்சி நல்ல கொள்கையை வச்சிருக்கு போங்க இப்படி சொல்லுங்க. நல்லது நல்லது செய்யணும் அப்படின்னு. நல்லது செய்யணுங்கிற கட்சி சாராயம் கட்சி விற்குமா? கேட்கறதுக்கு பதில் இருக்கா? நல்லது செய்யுங்கிற கட்சி மலையை குவாரி ஆக்குமா? கிரஷர் போடுமா? கிரஷர் கல் குவாரி வச்சிரு, கல் குவாரி வைக்குமா? ஏங்க மரத்தை வெட்டிட்டீங்கன்னா நான் நட்டு வச்சுட்டு செத்து போகலாம், தண்ணியை உறிஞ்சி வச்சுன்னா தேக்கி வச்சுட்டு செத்து போகலாம். மலையை மணலை நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நீங்க தம்பி தம்பி சொல்ற தவெக கூட கூட்டணி.
அதை போய் என் தம்பி வந்தாருன்னா இப்படி பேசுனாருன்னா கேளுங்க, நீங்கள் உங்கள் அண்ணன் கூட போய் சேருவீங்களான்னு. ஏங்க நான் எவ்வளவு காலமாக ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்து கொள்கையோட போயிட்டீங்க. என்னையை கொலை செஞ்சு புதைக்கிறதுல உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆர்வம் இருக்குது? என்னை ஒருத்தனையாவது விட்டு விட மாட்டீங்களா? இந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரியாவது என்னை விட்டு தொலைங்களேன். என்னையும் போய் அதுக்குள்ளே போ போ என்ன கூட்டணி கூட்டணி வையுங்கிறது நானும் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியாக நிற்கிறதானே உங்கள் பலம். நீங்கள் எதுக்கு இப்போ கூட்டணிக்கு போறிய? ஏ என்னதாப்பா உங்கள் பிரச்சனை? நான் தனியாக நிற்கிறேன்னா தனியாக எத்தனை நாளைக்கு நிற்பிய? கூட்டணிக்கு போங்கன்னு கூட்டணி வச்சிருக்கிறவங்ககிட்ட கேட்குறீங்களா? கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியும்னு சொல்லணும். கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யார்ட்டையும் கேட்கல. இப்போ என்ன சொல்கிறீங்க? நான் தனியாக நிற்க போகிறேன்னு அறிவித்த பிறகு ஏதாவது கூட்டணி வைக்க மாட்டேலான்னு. சரி, இப்போ நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்கிறேன், நாளைக்கு நீங்கள் என்னங்க நீங்கள் தனியாக தானே நின்னீங்க, அதானே உங்கள் பலம், ஏன் இப்போ கூட்டணி வைக்கிறீங்கன்னு கேட்பீங்க. அந்த கழுதையை சொல்லுவாங்களே, முன்னாடி போனால் கடிக்குது, பின்னாடி வந்தால் உதைக்குது, இப்போ நான் என்ன தாண்டா செய்யறதுன்னு. அது மாதிரி எது செஞ்சாலும் நீங்கள் இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? நான் தனித்து தான் போட்டிடுவேன். என்னுடைய தத்துவம் இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு பேசி கேட்டேன். இப்படி கூட்டத்தில் இருக்கும்போது எங்கள் தலைவன் பிரபாகரன் சொன்னது போலன்னு நான் சொன்னேன்னா இவங்க என் பக்கத்தில் இருப்பாங்களா ஓடி போவாங்களான்னு பாருங்க. இதில் எந்த தலைவர் படத்துக்கு பக்கத்தில் என் தலைவர் படத்தை போடுறது? போட்டால் இருப்பாங்களா? இல்லை நீங்களே காட்டுவீங்களா? அப்போ சிக்கல் புரியுதா? அதனால அது கடினம், அது கடினம், அதை விட்டுருவோம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.